வணக்கம் அன்பு உறவுகளே. பாருங்கள், நம்ம இந்த பேக் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த பேக் வந்து என்னோடய சேனலில் வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இதை போட்டிருப்போம். இதை நான் போட்டேன். பட் வந்து நான் இதை வந்து நான் டுட்டோரியல் போடலை. நம்ம அந்த ஹேண்ட்பேக் போட்டோம்ல, நம்ம நெல்லிக்காய் நாட்டு வச்சு அது மாதிரி வச்சுட்டு இது வந்து ஒரு போட் ஷேப்பில் வரும். இந்த கூடை ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். இந்த கூடை நம்ம போட்டோம்னா. இதுக்கு டுட்டோரியல் வந்து நான் போடலை, நான் டுட்டோரியல் போடுறேன். இப்போ இந்த டுட்டோரியல் போடுறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் வந்து பார்த்துட்ருக்கிறவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் அடுத்தவங்களுக்கு போய் சேரும். ஸோ வந்து தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். நான் நான் என்னோடய சேனலை போய் பாருங்கள். நிறைய வந்து நம்ம புதுவிதமானதெல்லாம் நான் நிறைய போட்டிருக்கேன். கடவுள்னு பார்த்தீங்கன்னா குபேரன், விநாயகர், சரஸ்வதி, லக்ஷ்மின்னு சொல்லிட்டு நிறைய கடவுள் போட்டிருக்கேன். அதையும் வந்து பாருங்கள். பார்த்து நான் அதுக்கு டுட்டோரியல் போட்டிருக்கேன். அதுவும் எல்லாத்துக்கும் சேரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. இப்போது இந்த கூடை போடுறதுக்கு நான் வந்து ரெண்டு கலர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கலர் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரு. இந்த ஆரஞ்சு கலரில் ஏழு ஒயர் மூன்றரை அடியில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கட்டு ஒயர் பார்த்திங்கன்னா ஏழு ஒயரு மூன்றரை அடியில் நான் எடுத்திருக்கேன். ரன்னிங் ஒயர் வந்து நான் சாண்டல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் விருப்பமோ அந்த கலரில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இதை மடிச்சிருக்கோம்ல, மடிச்சுட்டு இதோட பாதியில் வச்சுக்கலாம். பாதியாக வச்சு நம்ம மடக்கிக்கலாம். மடக்கிட்டு நம்ம கூடைக்கு அடி போடுவோம்ல, அதே மாதிரி தான் போடணும். இப்போ இந்த ஏழு ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒவ்வொரு ஒயரையும் அப் அண்ட் டவுன் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதை சரி பண்ணிடுங்க. அப் அண்ட் டவுன் இல்லாமல் சரிசமமாக இருக்கணும் ஒயரு. இப்போது நம்ம ஒரு ஒயர் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். மீதி இருக்க இந்த ஏழு ஒயரையும் ஜாயின் பண்ணணும். சரிசமமாக மடக்கி வச்சுட்டு இந்த ஏழு ஒயரையும் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் அப் அண்ட் டவுன் இருக்கான்னு பாருங்கள். எப்படியுமே வந்து அப் அண்ட் டவுன் வரும். நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணிக்கணும். இதே மாதிரி மீதி இருக்க அஞ்சு ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் ஏழு ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு விட்டுருக்கோம்ல, அதே ஒயர் அளவு எடுத்துகிட்டு நம்ம இதை கட் பண்ணுறோம்.
கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு லைன் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நம்ம அளந்து விட்டோம்ல, அதே அளவு எடுத்துட்டு இன்னொரு லைன் போட்டுடலாம். இது நீங்கள் மேல் பக்கமோ கீழ் பக்கமோ கூட போட்டுக்கலாம். ஓகேவா? இதை வச்சு இப்படி ஃபுல்லாக போட்டுடணும். போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு அளந்து விட்டோம் இல்லையா, அதே அளவுக்கு கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ அடுத்தது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு லைனுக்கு மட்டும் போடணும். இந்த பக்கம் ஒரு நாட்டையும் இந்த பக்கம் ஒரு நாட்டையும் நம்ம விட்டுறணும். இதே அளவில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு ஒயரை மட்டும் விட்டுருங்க. ரைட் சைடில் ஒரு ஒயரும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஒயரும் நம்ம விட்டுறணும். விட்டுட்டு அஞ்சு வரிசை போடணும். சாரி, அஞ்சு நாட் போடணும். ஏழு போட்டிருக்கோம்ல, அடுத்தது அஞ்சு போடணும். போட்டுட்டு இந்த சைடில் அளந்து விட்டோம்ல, அதே அளவு எடுத்து கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது இப்போ அஞ்சு போட்டிருக்கோம், அஞ்சு நாட் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் மூணு நாட் போடணும். நம்ம ஃபஸ்ட்டு அளந்தோம்ல, அதே அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அடுத்தது மூணு நாட் வர்ற மாதிரி போடணும்.
பாருங்கள், மூணு போட்டாச்சு. போட்டுட்டு மறுபடியும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், தெரியுதா? நம்ம ரெண்டு வரிசை ஏழு நாட்டில் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அஞ்சு நாட்டு, அதுக்கப்புறம் மூணு நாட்டு. இதே மாதிரி திருப்பி இந்த பக்கம் வரணும். இந்த பக்கம் கீழ் பக்கம் எடுத்துட்டு அஞ்சு மூணு அது மாதிரி போடணும். போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து ஏழு லைனில் ரெண்டு வரிசையும், அஞ்சு லைனில் ஒரு வரிசை, மூணு லைனில் ஒரு வரிசையும் போட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போது நம்ம இந்த ஏழு வரிசை போட்டோம்ல, சாரி ஏழு லைன், அதாவது சாரி கொஞ்சம் வந்து இருமல் வந்துருச்சு. இப்போது ரெண்டு லைன் நம்ம ஏழு நாட்டில் போட்டோம்ல, இதில் வந்து நம்ம இந்த ரெண்டு லைன்லையுமே இந்த ரெண்டு வரிசையிலையும் நம்ம வந்து ஒயர் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல நெல்லிக்காய் நாட் கொடுக்குறக்காக, சரிங்களா? நெல்லிக்காய் இந்த இடத்துல நம்ம நெல்லிக்காய் நாட் போடுவோம். ஸோ அப்படியே திருப்பிக்கோங்க. இந்த ஏழு வரிசை நம்ம ஏழு நாட் போட்டோம்ல, அதில் நம்ம வந்து ஒயர் கொடுக்கணும். ஒயர் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சொருகினோம்னா இதில் மூணு இதில் மூணு சொருகுவோம். அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா லாங்காகவே சொருகிடுறேன். இப்போ இதுதான் வந்து நம்ம போட்டது, ஃபஸ்ட்டு போட்டது. அதில் வந்து நான் சொருகிறேன் பாருங்கள். இது மாதிரி சொருகிக்கோங்க. ஃபுல்லாகவே சொருகிட்டு இது ஃபுல்லாகவே சொருகி அந்த பக்கம் இழுத்துட்டு வந்துடணும். ஏன்னா நம்ம ரெண்டு பக்கமுமே நம்ம கொடுப்போம் ஒயரு. இழுத்துட்டு பாருங்கள், இது மாதிரி ஃபுல்லாக இழுத்துட்டு இந்த பக்கம் நம்ம ஃபஸ்ட்டு அளந்து விட்டோம்ல அந்த அளவு நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த சைடில் வந்து இதே அளவுக்கு அளந்து நம்ம ஒயரை கட் பண்ணிக்கணும். புரிஞ்சுதுங்களா? இப்போ நான் எப்படி சொன்னேன்னு, இப்போது நம்ம ஏழு நாட் போட்டிருக்கோம்ல, அதில் நான் வந்து ஒரு not extra கொடுத்துருக்கேன். வலது பக்கமும் இடது பக்கமும் வர்ற மாதிரி கொடுத்துருக்கேன். நான் ஒரே ஒரு ஒயரை வச்சு ஃபுல்லாகவே நான் உள்ளே சொருகிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி இப்போ இந்த ரெண்டாவது லைன்லேயும் நம்ம கொடுக்கணும். மொத்தம் நம்ம வந்து ஏழு நாட்டில் ரெண்டு வருஷம் போட்டிருக்கோம்ல, இந்த ஏழு நாட்டில் ரெண்டு வருஷம் போட்டது வந்து நம்ம இது மாதிரி கொடுத்துக்கலாம். இப்போது இது பாருங்கள், இது பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஒரு ஐடியா எனக்கு தெரிஞ்சிருக்கு. அதை வந்து நான் வந்து உங்களுக்கு சும்மா ஒரு சின்ன மேட்டு மாதிரி தான் வரும். இது இதிலேருந்து இன்னொரு இது எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அதே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் போட்டுக்கணும். இந்த இடத்துல நான் ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து ரெண்டு லைனில் நான் ரெண்டு ஒயர் ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போது ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். ரன்னிங் ஒயர் நான் வந்து சாண்டல்லே தான் நான் எடுத்துருக்கேன். சாண்டலில் எடுத்துகிட்டு சொருகிற கலவாக ஒயரை விட்டுக்கலாம். விட்டுட்டு இந்த மூணு நாட் போட்டோம்ல, அதில் சென்டர் not எடுத்துக்கலாம். சென்டர் not எடுத்துகிட்டு நாட் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு நாட் போடுறோம் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நாட் போடுறோம். அதுக்கப்புறம் கிராஸாக மீட் ஆகுது இல்லை, அதில் வந்து நம்ம நெல்லிக்காய் நாட் போடுவோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். இந்த குட்டி கூடை வந்து நீங்கள் வந்து ரிட்டர்ன் கிஃப்டாகவும் கொடுத்துக்கலாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம் நீங்கள். பாருங்கள், அடுத்தது இப்போது ஃபஸ்ட்டு ஒரு நெல்லிக்காய் நாட் போட்டாச்சு. அடுத்து ஒரு நெல்லிக்காய் நாட் போடுறோம். டைட் பண்ணிக்கோங்க. இப்போங்க நம்ம ரெண்டு நெல்லிக்காய் நாட் போட்டோம்ல, அதுக்கப்புறம் இந்த லைன் இருக்குது பாருங்கள். நம்ம வந்து ஒயர் வந்து ஜாயின் கொடுத்துருப்போம். இந்த இடத்துலையும் நம்ம ஒரு நெல்லிக்காய் நாட் போடணும். அதாவது ஒரு ஒயரில் நம்ம இன்னொரு ஒயர் ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு நெல்லிக்காய் நாட் போடுறோம். பாருங்கள், நான் போட்டேன். இப்போது இன்னொரு நம்ம இன்னொரு ஏழு நாட் போட்டோம்ல, அதில் மொத்தம் நம்ம ரெண்டு வரிசை போட்டிருப்போம்ல, அந்த ரெண்டு வரிசையிலையுமே சென்டரில் நமக்கு நெல்லிக்காய் நாட் வரும்.
நல்லா டைட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு வருஷம் போட்டாச்சு. இப்படியும் வாங்க. இப்போ இந்த சைடில் பாருங்கள், இங்கேயும் வந்து கிராஸாக மீட் ஆகுதுல்ல, அதுலேயும் ஒரு நெல்லிக்காய் நாட் போடணும் நம்ம. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு நெல்லிக்காய் நாட் வரும். ஒரு சைடில் ஆறு நெல்லிக்காய் நாட் வரும். பாருங்கள், இப்போது ஒரு சைடில் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நெல்லிக்காய் நாட் வரும். இதே மாதிரி தான் நம்ம சுற்றி இந்த பக்கம் போடுவோம். இப்போ இந்த மீ மேலே இருக்குது பார்த்திங்களா மூணு ஒயரு, அதில் வந்து நார்மல் not வரும். இதில் நார்மல் not வரும். இப்போ அந்த சைட் போட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த சைட் போடுவோம். ஒன்று ரெண்டு. இப்போ கிராஸாக மீட் ஆகுது பாருங்கள். இந்த கிராஸாக மீட் ஆகிற இடத்துல நெல்லிக்காய் நாட் போட்டுட்டு இந்த ஏழு வரிசையில் நம்ம கொடுத்துருப்போம்ல ரெண்டு ரெண்டு, இதை வந்து இங்கேயும் வந்து இங்கே ஒரு நெல்லிக்காய் நாட், இங்கே ஒரு நெல்லிக்காய் நாட் சுற்றி முடிச்சுட்டு அடுத்த லைனில் பார்த்திங்கன்னா அஞ்சு நெல்லிக்காய் நாட் வரும். நம்ம இதில் வந்து எந்த ஒயருமே நம்ம அதில் இது பண்ண மாதிரி பண்ண வேண்டாம். அதாவது உள்ளே அமுத்தி கொடுத்தோம்ல அந்த மாதிரி கொடுக்க வேண்டாம். இது அப்படியே லைனாக போட்டே போகிறது தான். இப்போ இந்த ஒரு வருஷம் முடிச்சுட்டு அடுத்த வருஷம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் ஒரு லைன் வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடிச்சுட்டு அடுத்தது ஏணிப்படி நாட் போட்டு மேலே இன்னொரு நாட்டுக்கு வந்திருக்கேன். இப்போது இங்கே ஒரு நெல்லிக்காய் நாட் இருக்குல்ல, இந்த நெல்லிக்காய் நாட் பாருங்கள். இப்போது ரெண்டு, அதாவது ரெண்டு ஒயர் கிராஸாக மீட் ஆகுது இல்லையா, அதில் மட்டுமே நம்ம நாட் போடணும். அப்போ நெல்லிக்காய் நாட்டில் இருக்கிற ஒரு ஒயரில் நான் வந்து நார்மல் not போடுறேன். அடுத்தது இந்த கிராஸாக மீட் ஆகும். கீழே வந்து நம்ம ஆறு நெல்லிக்காய் நாட் போட்டோம்ல, அது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நெல்லிக்காய் நாட் வரும். அடுத்த வரிசையில் நாலு நெல்லிக்காய் நாட் வரும். அடுத்த வரிசையில் மூணு ரெண்டு ஒன்று, அப்படி ஒரு நெல்லிக்காய் நாட் வர்ற வரைக்கும் நம்ம போட்டே வரணும். போட்டு வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சவங்க போட்டுருங்க. இது ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் போட்டு முடிச்சிடலாம் இந்த கூடை.
பாருங்கள், கிராஸாக மீட் ஆகிறதுல மட்டும்தான் நான் நெல்லிக்காய் நாட் போட்டுட்ருக்கேன். நெல்லிக்காய் நாட் வந்து லூஸ் ஆயிரும். நீங்கள் போட போட ஒவ்வொரு நாட்டையும் நம்ம டைட் பண்ணி போட்டே இருக்கணும். டைட் பண்ணிட்டு தான் போடணும். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. நம்ம வந்து முதல் வரிசையில் ஆறு நெல்லிக்காய் நாட் போட்டோம். அடுத்தது அஞ்சு நெல்லிக்காய் நாட் நம்ம போட்டிருக்கோம். இனி வந்து நார்மல் not போட்டுடலாம். இப்போ இந்த பக்கம் எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் இந்த சைட் போடணும். இந்த சைடு முடிச்சுட்டு அடுத்த லைன் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் மூணாவது லைனுக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட் லைனில் ஆறு நெல்லிக்காய் நாட் போட்டோம். செகண்ட் லைனில் அஞ்சு நெல்லிக்காய் நாட் போட்டோம். சரிங்களா? இப்போ அடுத்த லைனில் நம்ம நாலு நெல்லிக்காய் நாட் போடுவோம். அடுத்த லைனில் நாலு மூணு வரும். கடைசியில் ஒன்று வர்ற வரைக்கும் போட்டு வந்துடுங்க. ஏன்னா நான் இதவே திரும்ப திரும்ப சொல்லி கொடுத்தேன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல்ல? இந்த கிராஸாக மீட் ஆகிறதுல மட்டும் நம்ம நாட் போட்டே வரணும். பாருங்கள், இது மாதிரி இந்த இடத்துல இப்போ ஃபஸ்ட் லைனில் மறுபடியும் சொல்கிறேன், ஃபஸ்ட் லைனில் ஆறு நெல்லிக்காய் நாட் நம்ம போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அஞ்சு, அதுக்கப்புறம் நாலு. இருங்க, நான் அந்த அந்த கூடையை காமிக்கிறேன். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு போட்டிருப்பேன். நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஒரு ஒரு நெல்லிக்காய் நாட்டு வர்ற வரைக்கும் நம்ம லாஸ்ட் வரைக்கும் போடணும். போட்டு முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த லைன் பார்த்திங்கன்னா நார்மல் நாட்லேயே நான் ஒரு நாட் ஒரு லைன் மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். சரிங்களா? நீங்கள் வந்து ரெண்டு லைன் கூட போட்டுட்டு ஒரு லைன் உள்ளே போகிற மாதிரி மடக்கிக்கலாம். இது ஒன்றும் அவ்வளோக்கா குத்தலை, நான் போட்டது சொருகுனது. இப்போ நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரெண்டு லைன் கொடுத்துட்டு, அதாவது இந்த நார்மல் not லாஸ்ட்டில் போட்டிருக்கோம்ல, இதை ரெண்டு லைனாக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நம்ம ஒரு லைன் உள்ளே போகிற மாதிரி சொருகிக்கலாம். புரிஞ்சுங்களா? இப்போ நான் வந்து இதை ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு நான் சொருகிட்டு வந்து காமிக்கிறேன்.
பாருங்கள், நான் வந்து ஒரு ஒரு லைன் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உள்ளே சொருகிட்டு வந்துட்டேன். தெரியுதா? உள்ளே வந்து நான் ஃபுல்லாகவே சொருகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து போட் மாடலில் நமக்கு ஒரு கூடை கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? இப்போது நம்ம கைப்பிடி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். கைப்பிடிக்கு ரெண்டு அடியில் எடுத்துக்கோங்க. ரெண்டு அடி போதும். ரெண்டு அடியில் ரெண்டு ஒயர் எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டு ஒயரில் நம்ம இந்த கைப்பிடி போட்டால் போதும். இப்போ பாருங்கள், இந்த சென்டரில் நம்ம ஏழு லைன் கொடுத்துருக்கு. ஏழு லைன் வந்து கலரில் இருக்குல்ல, ஆரஞ்சு கலரில். அதில் இந்த சைடில் வர ஒரு லைனை விட்டுட்டு அடுத்த லைனில் போடணும். அதாவது முதல் வரிசை ரெண்டாவது வரிசை, முதல் வரிசையை விட் ஒன்று ரெண்டு ரெண்டு விட்டு அடுத்ததில் போட்டுக்கோங்க. அடுத்த ஒரு நாட்டில் சொருகிடலாம். சொருகிட்டு பாருங்கள், இது இப்படி இருக்குது. இப்போது இந்த பக்கம் ரெண்டு ஒயர், இந்த பக்கம் ரெண்டு ஒயர் போகும். இதில் வந்து ஒரு நிமிஷம் பாருங்கள், இதில் வந்து நான் கீழே வச்சு போடுறேன். இந்த இடது பக்கம் இருக்க ரெண்டு ஒயர் இருக்குல்ல, அதில் இடது பக்கத்து இருக்க இந்த அடியில் இருக்க ஒயரை ரைட்டில் கொண்டு வரணும். ரைட் சைடு இருக்கிறத லெஃப்டில் கொண்டு வரணும். மறுபடியும் லெஃப்டில் இருக்கிறத ரைட்டில் கொண்டு வரணும். இப்போ இந்த ரைட்டில் ஒரே ஒரு ஒயர் மட்டும் தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயர் கீழே இருக்கு இல்லையா, ஒரு ஒயர் கீழே இருக்குது, ஒரு ஒயர் மேலே இருக்குது. இந்த கீழே இருக்க ஒயரை மேலே தூக்கி விடணும். அவ்வளோதான். இது போட்டு முடிச்சுட்டு இப்போ பாருங்கள், ஒரு ஒயர் மேலே இருக்கு இல்லையா, இந்த ரைட் சைடு ஒரு ஒயர் மேலே இருக்குல்ல, இந்த ரைட் சைடு இருக்க ஒரு ஒயரை எடுத்து மேலே இருக்க ஒயர் எடுத்து அப்படியே லெஃப்டில் கொண்டு வரணும். லெஃப்டில் கொண்டு வந்து அதை அப்படியே மறுபடியும் ரைட்டில் கொண்டு போகணும். இப்போது லெஃப்டில் மேலே இருக்க ஒயரை எடுத்து ரைட்டில் கொண்டு வந்து இப்படி சென்டரில் விட்டு கொண்டு வரணும். இப்படி தான் மாற்றி மாற்றி கொண்டு வரணும். நம்ம ஜடை பின்னுவோம்ல, அதே மாதிரி தான் நீங்கள் கொண்டு வரணும். நீங்கள் வந்து போடும்போதே டைட்டாக போட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப ஈஸி. ரெண்டு ஒயர் வச்சு உருட்டு கைப்பிடி போடுறது இது. இதே மாதிரி தான் நம்ம மூணு ஒயர் வச்சு போடுவோம். இப்படியே லைனாக போட்டு வர வேண்டியது தான்.
பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம வளர்த்திட்டு வந்துட்டு இதை வச்சு பாருங்கள். இதுவும் இந்த இந்த கைப்பிடியோட லென்த்தும் இந்த லென்த்தும் கரெக்டாக இருக்கணும். இப்போ இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் போட்டுக்கலாம். நீங்கள் வச்சு பார்த்துட்டு போடுங்க. இல்லைன்னா ஒன்று சின்னதாகவும் ஒன்று பெருசாகவும் ஆச்சுன்னா அசிங்கமாக இருக்கும். கரெக்டாக அதிகமானாலும் அது வந்து நல்லா இருக்காது. இப்படி வச்சு பார்த்துக்கோங்க. இப்போது கரெக்டாக இருக்குது. இப்போ நான் இந்த பக்கம் பாருங்கள், இப்போ இந்த இடத்துல எப்படி சொருகணுமோ அதே மாதிரி இந்த இடத்துல சொருகணும். உள்ளார விட்டு சொருகிட்டு இப்போது ஒரு முடி போட்டுருங்க. உள்ளார ஒரு முடிச்சு டைட்டாக போட்டுட்டு நம்ம இதை அப்படியே உள்ளே வந்து சொருகிடணும். நம்மளுடைய அழகான போட் கூட ரெடி ஆயிடுச்சு, போட் மாடல் கூட. நன்றி உறவுகளே. இந்த கூடை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.